Hi everyone, welcome back to our channel Soni art's creation. Today இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோன்னா ஆரி ஒர்க்கில் chain stitch, basic chain stitch தான் பார்க்க போகிறோம். ஸோ அது எப்படி போடலாம் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஓகேங்களா? அதுக்கு நான் வந்துட்டு சரி த்ரெட் எடுத்துருக்கிறேன். சரி த்ரெட்டு இதை வந்துட்டு நான் இப்படி நாட் போட்டு வச்சுருக்கிறேன், ஒரு பெரிய நாட் போட்டு வச்சுருக்கிறேன். ஸோ இதை எப்படி பண்ணணும் அப்படின்னாக்க, இந்த கை இருக்குது பார்த்தீங்களா, இந்த 3 ஃபிங்கர் இருக்கா, இதில் வந்துட்டு இந்த தம் ஃபிங்கரும் இந்த விட்டுட்டு இந்த தேர்ட் ஃபிங்கரும் பிடிச்சிக்கோங்க. இப்படி பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு இந்த தம் ஃபிங்கருக்கு நேரம் இருக்குல்ல செகண்டு, இதை வந்துட்டு இதை இப்படியே ஹோல்ட் பண்ணிக்கோங்க அடியில் விட்டு. பாருங்கள், ஒன் டைம் கூட இதை இப்படியே பிடிச்சிட்டு இதிலேருந்து இப்படியே ஹோல்ட் பண்ணிவிட்டு இதில் தான் இப்படியே கொடுத்துருங்க. ஓகே, இப்படியே கொடுத்துங்க. இது இப்போ நல்லா ஸ்டிப்பாக பிடிச்சிக்கோங்க. பிடிச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு நான் அயன் நீடில் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த அயன் நீடில் வந்துட்டு நல்லா 90 டிகிரியில் தான் பிடிக்கணும். ஓகேங்களா? நேரே பிடிக்கணும். ஸோ இந்த ஒரு கொக்கி மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா டிப்பு, இந்த டிப்புக்கு நேரம் இந்த சென்டரில் இப்படி பிடிக்கணும். ஓகே, இப்படி பிடிக்கணும். இப்படி பிடிச்சி பிடிச்சி தான் நம்ம ஒர்க் பண்ணணும். ஸோ இது வந்துட்டு நம்ம இப்படி கீழே அடியில் இருந்து கிளாத்தில் மேலே எடுக்கும்போது ஒரு ரொட்டேட், ரைட் ஒரு ரொட்டேட், லெஃப்ட் ஒரு ரொட்டேட், இப்படி ரொட்டேட் பண்ணி தான் நீங்கள் வந்துட்டு எடுக்கணும். ஓகே, டெமோ பார்க்கும்போது உங்களுக்கு புரிஞ்சிடும். ஓகேங்களா? ஓகே, இப்போ நம்ம எப்படி ஸ்டிச் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். முதல்ல வந்துட்டு இப்படியே ஹோல்ட் பண்ணிக்கோங்க. கையை கீழே ஃப்ரேமுக்கு கீழே கொடுத்துக்கோங்க. இந்த ரைட் சைடு வந்துட்டு மேலே பார்த்து நான் ஒரு லைன் வரைஞ்சிருக்கேன் பார்த்தீங்களா, அந்த லைனுக்கு நேரே இப்படியே ஸ்டிச் பண்ணிகிட்டே இருக்கணும். ஓகேங்களா? ஓகே ஓகே, இப்போ வந்துட்டு பாருங்கள், ஒரு டிப் பண்ணுறேன். கீழே கொடுத்துட்டு நான் மேலே எடுக்கிறேன். எடுத்தாச்சு. அப்போது மேலே ஒரு சின்ன நாட் கொடுக்கணும். மறுபடியும் மேலே கொடுத்துக்கோங்க. இப்படி எடுத்துட்டு ஒரு ரொட்டேட் இங்கே எடுக்கணும். நெக்ஸ்ட் இதிலேருந்து இங்கே லைட்டாக குத்திட்டு இங்கே எப்படி எடுக்கணும். ஓகேவா? ஓகே, பாருங்க நான் எப்படி பண்ணுறேன்னுட்டு. நேரே ஒரே டிஸ்டன்ஸில் தான் எடுக்கணும். ஓகேங்களா? இப்படி குத்தணும், இப்படி கீழே அடியில் நூலை சுற்றிட்டு இப்படி ஒரு ரொட்டேட், இப்படி ஒரு ரொட்டேட். பார்த்தீங்களா? லெஃப்ட்டு ரைட்டு ரொட்டேட். அடுத்து குத்துறோம், இப்படி கீழே நூலை சுற்றுறோம், இப்படி ஒரு ரொட்டேட், இப்படி ஒரு ரொட்டேட். மெதுவாக தான் காமிக்கிறேன் பாருங்கள். சுற்றுறோம், கீழே நூலை சுற்றுறோம், ஒரு ரைட் ஒரு ரொட்டேட், லெஃப்ட் ஒரு ரொட்டேட், நூல் மேலே வந்த பிறகு. ஓகே, இப்படி பண்ணுறோம், கீழே நூலை சுற்றுறோம், ரைட்டு ரொட்டேட் லெஃப்ட்டை ரொட்டேட் பண்ணி மேலே எடுக்கிறோம், இன்னும் குத்துறோம், கீழே ரொட்டேட் பண்ணுறோம், த்ரெட்டை நீடிலோட ரொட்டேட் பண்ணணும், ஓகேங்களா? இப்படி சுற்றுறோம், இப்படி எடுக்கிறோம். ஈஸி, ஓகேங்களா? நீங்கள் ஒன்றா ஒரு 3 to 4 days வந்துட்டு இப்படி ஒர்க் பண்ணும்போது தான் உங்களுக்கு கரெக்டான மெத்தடில் உங்களுக்கு வந்துக்கிடும். அதுவரை உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஓகே, பண்ணுறோம், right rotate left rotate. Okay, மொத்தமாக சுற்றக்கூடாது, left rotate left rotate, rotate பண்ணி மேலே த்ரெட்டை வந்து எடுத்துக்கணும். ஓகே, பாருங்கள், இப்படி சுற்றுறோம். ஆனால் நீடில் வந்து எப்போவுமே நீங்கள் 90 டிகிரியில் தான் கொடுக்கணும், செங்குத்தா. ஓகே, இப்படி குத்துறோம், இப்படி கீழே வந்து நூலை சுற்றுறோம், இப்படி right rotate left rotate, rotate பண்ணி ரொட்டேட் பண்ணி நம்ம வந்துட்டு எடுக்கிறோம். உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள். ஆனால் ஒன் டைம்ஸ் எல்லாம் நீங்கள் ஒர்க் பண்ணால் வராது, ஒரு 3 to 4 days ஆகும் மினிமம் உங்களுக்கு. பிகினராக இருந்தீங்கன்னா இது வந்துட்டு ஒர்க் பண்ணி வர்றதுக்கு. ஓகே, அப்போ தான் கரெக்டாக அந்த ஸ்டிச்சஸ் வந்துட்டு உங்களுக்கு வரும். ஓகேங்களா? எப்படி இப்போ வந்துட்டு நம்ம எண்டு not போட போகிறோம். ஸோ அதுக்கு நான் வந்துட்டு கொஞ்சம் த்ரெட்டை வந்துட்டு இப்படி எடுத்துருக்கேன் பார்த்தீங்களா, சரி த்ரெட்டு. இனி இதுக்கு பக்கத்துலேயே இன்னொரு குத்து குத்தணும். குத்திட்டு கீழே இதே மாதிரியே சுற்றுறோம். சுற்றிட்டு இதே மாதிரி ரொட்டேட் பண்ணி இந்த த்ரெட் எடுங்க. அப்போ அது வந்துட்டு சின்னதாகும். ஓகே, ஃபஸ்ட் எடுத்த த்ரெட் வந்து சின்னதாகும். சின்னதான பிறகு இதுக்கு உள்ளே பாருங்கள், இதுக்கு உள்ளே விட்டு அந்த சின்னதாச்சு பார்த்தீங்களா, அதுக்கு உள்ளே விட்டு இதை விட்டு கீழே த்ரெட்டை இழுத்தோம் அப்படின்னா நாட் வந்துட்டு விழுந்துடும். ஓகே, இப்போ நான் பிடிச்சி இழுக்கிறேன் பாருங்கள், அது வந்து வராது, சின்ன நாட்டாக வந்துவிடும். ஓகேவா? இதுதான் நாட்டு. நம்ம வந்துட்டு ஸ்டிச் பண்ணியாச்சு. இதை வந்துட்டு கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேங்களா?
Okay, thank you.